வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய முந்தைய பதிவு இதே நாளில் இன்றைக்கி பதினொன்று ஆகஸ்டில் நான் போட்ட முந்தைய பதிவு ஜிஆர் சுவாமி, அதாவது சனாதன தர்மம் பேசுபவர்கள் பொய் சொல்ல மாட்டார்களா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவு பார்த்தா தான் இது புரியும். ஜி ஆர் சுவாமிநாதன் ஒரு வழக்கை எடுத்து விச வாதாடுகிறார். வழக்கறிஞராக இருந்த பொழுது எட்டு வருட காலம் ஒரு வழக்கறிஞராக பணிபுரிந்ததாக அவரே சொல்லியிருக்கார். அப்போது ஒருத்தர் செய்யாத தப்பை தான் செஞ்சதாக ஒப்புக்கொண்டு பதினெட்டு மாதங்கள் திரை சிறை சிறைவாசத்தை தண்டனையை பெற்றிருக்காரு. அவருக்கு மேல்முறையீட்டுக்கு தான் இவர் வாதாடி இருக்கார். யார்? ஜி ஆர் சுவாமிநாதன். அப்போது அவர்கிட்ட விசாரிக்கும் போது அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயாட்ட வந்த அந்த கிளைண்ட் என்ன சொல்லியிருக்காரு, என் சகோதரி அமெரிக்காவுக்கு செல்ல இருந்தாங்க, ஒரு விபத்தில் ஒரு கார் விபத்து நடந்ததுனால அதை அவங்க தான் செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க அமெரிக்காவோட போகிறது தடைபட்டுரும், வாழ்க்கையே பாதிக்கப்படும், அதுக்காக என் சகோதரிக்காக அந்த பழியை நான் ஏற்றுக்கிட்டேன், அதுக்கு வந்து எனக்கு பதினெட்டு மாதம் கொடுத்துருக்காங்க, இதை அப்பீலில் பண்ண முடியுமான்னு கேட்ட உடனே சனாதன தர்மம் என்ற ஒற்றை அடிப்படையில் அதை வாத அவரை நல்லவர்னு சொல்லி வாதாடி இவர் அவர் கிளாஸ்மேட்டுன்னு சொல்கிறார். கிளாஸ்மேட்டாக இருந்தால் வழக்கறிஞருக்கு சாதகமான தீர்ப்பு வருங்கிறதே ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்லி தான் நமக்கு தெரியுது. நீதிபதி கிளாஸ்மேட்டாக இருந்தால் இவருக்கு சாதகமான தீர்ப்பு வந்திருக்கு. என்ன, சனாதன தர்மப்படி இவர்கள் வாழ்கிறவர்கள், அதனால இவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு அப்படி சொல்லி இந்த தீ அந்த தீர்ப்பு இவர் அக்யூட்டல் ஆகிருது. இதில் இருக்க மிகப்பெரிய கேள்வி, அந்த சகோதரி வாழ்க்கையை காப்பாற்றணும்னு இவர் தியாகியாக மாறினார் கிளைண்ட் அப்படிங்கிறத ஜி ஆர் சுவாமிநாதன் பெருசாக ரிகக்னைஸ் பண்ணுறார் சனாதன தர்மம் அப்படின்னு. ஆனால் ஒரு நீதிமன்றத்தில் பொய் சாட்சி சொல்கிறதும் இன்னொருத்தர் பழியை, அது சகோதரி செஞ்சதை நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னால் கூட அது பொய் சாட்சி தானே. பொய் சாட்சி சொன்னவங்களையும் நீதிமன்றத்தில் மனதறிந்து பொய் சாட்சி சொன்னவங்களையும் கிளாஸ்மேட்டாக இருக்கிற நீதிபதிகிட்ட பார்த்து அதை பேசி அவருக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததையும் பெருமையாக நினைக்கிறாரா ஜி ஆர் சுவாமிநாதன்? அவர் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது. யார்? ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கறிஞர் மீது. அவர் சனாதன தர்மத்தை கடைபிடிக்கிறாரா இல்லையா அந்த இதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. ஆனால் பொய் சாட்சி சொன்னதை பெருமையாக பேசுகிறார் பொதுவெளியில். அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேசுனது தான் பொதுவெளியில் இருக்குது, இணையதளங்களிலே நீங்கள் பார்க்கலாம். அப்படி பொய் சாட்சி சொன்னதை பெருமையாக அவர் வெளியே வந்து சொல்கிறாரா? அப்படி பொய் சாட்சி சொல்வது சட்டப்படி குற்றம் இல்லையா? அப்படி சொன்னவங்களுக்கு தண்டனை கிடைக்காதா? ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கறிஞராக இருந்தாலும் அவர் சனாதன தர்மப்படி நடக்கிற கிளையண்ட் வந்ததுன்னா கிளாஸ்மேட் நீதிபதியாக இருந்தால் நமக்கு நீதி கிடைச்சிருங்கிற தவறான முன்னுதாரணத்தை காட்டுகிறாரா? அவர் தான் சொல்லணும். ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா தான் சொல்லணும். ஏற்கனவே அவர் மேலே வாஞ்சிநாதன் நிறைய குற்றச்சாட்டுகளில் இது நிரூபிக்கிற மாதிரி இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.